அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு ரேஷன் துவரம்பருப்பு வச்சு ஒரு சுவையான ஒரு அடை சீக்கிரமாக பண்ணிடலாம். நிறைய பொருளெல்லாம் கிடையாது, கொஞ்சம் பொருளே. நாலு பச்சை மிளகாய், மூணு காஞ்ச மிளகாய், ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சமாக கொத்தமல்லி, கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து இதை நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். ரொம்ப மையாக அரைக்க வேண்டாம். இப்போ பாருங்க, ஒரு கப்பு அரிசி, ரெண்டு கப்பு துவரம்பருப்பு வச்சுருக்கேன். இது ஒரு மூணு மணி நேரம் நல்லா கழுவி ஊற வச்சுருக்கேன். இது நல்லா ஊறி இருக்கு. இதை மிக்சி ஜாரில் சேர்த்து இதையும் கொர கொரான்னு அரைச்சிக்கலாம். ரொம்ப மையாக அரைக்க வேண்டாம், கொர கொரப்பாக அரைச்சிக்கிட்டா போதும். நீங்கள் இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ இதில் நம்ம க நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா, பச்சை மிளகாய் விழுது, அதை சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு ஸ்பூன் சீரகப்பொடி, வறுத்து பொடி பண்ண சீரகப்பொடி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கட்டியாக இருக்கு பாருங்க. இதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நம்ம கலந்துக்கலாம். ரொம்ப தண்ணியாக இல்லாமல் ரொம்ப கட்டியாக இல்லாமல், நம்ம அடைக்கு வந்து கொஞ்சம் கட்டியாக தான் போடுவோம். அதை விட கொஞ்சம் லூஸாக இருந்து நல்லாயிருக்கும். நல்லா மொறு மொறுன்னு வரும். ஓரமெல்லாம் கரகடன்னு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். உப்பு சரியாக இருக்கான்னு பார்த்துக்கலாம். காரமே இல்லைன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஒரு ஒரு அரை ஸ்பூன் நீங்கள் இது தனி மிளகா பொடி சேர்த்துக்கலாம். இல்லை இந்த காரமே போகிறோன்னா இப்படி கூட வச்சுக்கலாம். இப்போ தவாவை நல்லா சூடாக்கிட்டு ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சு நல்லா தொடச்சி விட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி தெளிச்சிக்கலாம். இப்போ ஒரு ஒரு கரண்டி மாவாக எடுத்து ஊற்றிக்கலாம். இது நல்லாவே சுத்த வரும். நல்லா ரொம்பவே மெலிசாவே போடலாம். ரவா தோசை மாதிரி ரொம்ப மெலிசாக கூட போட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா வேகட்டும். மேலே கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் என்ன இஷ்டமாக இருக்கோ சேர்த்துக்கோங்க. நெய் கூட சேர்த்துக்கலாம். திருப்பி போட்டுக்கலாம். நல்லா ஒட்டாமல் நல்லா பட்டு பட்டாக வரும். பாருங்கள், கலர் எவ்வளோ சுந்தரமாக இருக்குது. டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதே மாதிரி ஈஸியாக பண்ணிடலாம். காலையில் இரவு எதுக்குமே நம்ம வச்சுக்கலாம்.
எடுத்தாச்சு. இப்போ இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் போட்டுக்கலாம். நான் இதுக்கு ஒரு சட்னி அரைச்சேன். நான் சட்னி வந்து பதிவு பண்ணலை. வெறும் தேங்காய், பச்சை மிளகாய், கொஞ்சமாக இஞ்சி, உப்பு வச்சு அரைச்சது தான். தாளிக்க கூட இல்லை. இந்த தோசைக்கு இந்த அடைக்கு ரொம்ப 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 நல்லா இருந்துச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட், பெல் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட். நன்றி.